கருந்தினை வழங்கிய தீவரைவு எண்டோகமி வெர்சஸ் எவல்யூஷன் என்ற இந்த ஆவணப்படம் என் போன்றவர்கள் இதுவரை அறிந்து கொள்ளாத பல அறிவியல் ரீதியான செய்திகளை தெரிவித்திருக்கிறது. இரத்த உறவுகளில் திருமண முறை என்பது மிகுந்த துன்பத்தை தரக்கூடிய, ஊனத்தை ஏற்படுத்தக்கூடியது என்கிற கருத்து மிக சரியாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இரத்த உறவுகளில் அக்காள் மகளை, மாமன் மகளை திருமணம் செய்து கொண்டாலும் இத்தகைய ஊனங்கள் ஏற்படாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறதே என்ற ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டு, ஆனால் அப்படிப்பட்ட இரத்த உறவுகளில் அமைகின்ற திருமணம் இத்தகைய ஊனங்களை அதிகமாக ஏற்படுத்தக்கூடியது என்பதற்கான புள்ளி விவரங்களை ஆதாரங்களோடு சான்றுகளோடு இந்த ஆவணப்படத்தின் மூலமாக நம் அனைவரின் பாராட்டுக்குரிய பூங்குழலி அவர்களும் இந்த ஆவணப்படத்தை தயாரிக்கின்ற பணியிலே ஈடுபட்ட தொழில் நுணுக்க நண்பர்களும் புகைப்பட கலைஞர்களும் பங்களிப்பை செய்த புகழ்மிக்க மருத்துவர்களும் ஒரு நிமிட நேரம் கூட வேறு பக்கம் சிந்தனையை திருப்ப விடாத அளவுக்கு மனதிலே ஒரு பாதிப்பை இந்த ஆவணப்படம் ஏற்படுத்தி இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய துணைத் தலைவராக இருக்கின்ற விவேக் அவர்கள், தீபக் அவர்கள் நல்ல விளக்கங்களை தந்தார்கள். ஒரு இளைஞர் கேட்டார், வருமுன் காப்பது அறிவுடைமை என்று பூங்குழலி பதில் சொன்னாரே, வந்து துன்ப கொடுமைகளை அனுபவிப்பவர்களுக்கு அதிலிருந்து மீட்க என்ன வழி என்று கேட்டார். ஒரு பெரிய தாக்கத்தை இந்த ஆவணப்படம் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே இது தயாரிக்கப்பட்டதென்றெல்லாம் நம்முடைய மருத்துவர் எழிலன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். ஆனால் இந்த ஆவணப்படத்தை பார்க்கின்ற யாருக்கும் ஒரு அச்சம் ஏற்படும்.
இந்த துன்பம் நமக்கு வந்துவிடக்கூடாது, நம் பிள்ளைகளுக்கு வந்துவிடக்கூடாது, நம் குடும்ப சுற்றத்துக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்கிற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே அவர் சரியாக சொன்னார்கள் அல்லவா, நான் மலேரியா தடுப்பு மருந்து பயன்படுத்திக் கொள்ளவில்லை, எனக்கு மலேரியா வரவில்லை என்று சொல்வதைப் போல இருக்கிறது என்று. எவரும் வந்து இப்படிப்பட்ட ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்ததற்கு பிறகு அந்த ஆபத்தை வரவழைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார்கள், வராது என்று கருத்துக் கொள்ள மாட்டார்கள். அது இந்த ஆவணப்படம் என்ன நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டதோ அதை மிக சரியாக செய்திருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள், ஊனமுற்றவர்கள், அதிலே மூவாயிரத்துக்கு மேற்பட்ட வகை இருப்பதாக இங்கே சகோதரர் குறிப்பிட்டார்கள். உடல் ரீதியாக சில வேளைகளில் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் கூட அவர்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு அறிவியல் சில சாதனைகளை சாதனங்களை வழங்குகிறது. ஆனால் எந்த விதத்திலும் சிந்திக்க முடியாத அளவுக்கு மன அளவிலே பாதிக்கப்பட்டு, மூளை அளவிலே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆவணப்படத்திலே ஒன்று ரெண்டு அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை காட்டுகிற பொழுது அதை காண்பதற்கே நமக்கு மனதுக்கு மிக வேதனையாக இருக்கிறது. எனவே ஒரு அடிப்படை கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். உறவுகளுக்குள்ளே திருமணம், ஒரு சாதிக்கட்டுக்குள்ளே திருமணம், மிக நெருங்கிய ரத்த உறவுகளுக்குள்ளே திருமணம், இது பெரும் தீங்கு துன்பத்தை ஏற்படுத்தும் என்று. அதைத்தான் இங்கே குறிப்பிட்டதை போல சமூக அறிவி அரசியல் ரீதியாக இங்கே அருமை சகோதரர் Kolathur Mani இருக்கிறார்கள், விடுதலை ராசேந்திரன் இருக்கிறார்கள், பேராசிரியர் மணிவண்ணன் இருக்கிறார்கள், மருது இருக்கிறார்கள். சமுதாயத்தினுடைய மாற்று முன்னேற்றத்துக்காக மாற்றத்துக்காக ஐயா அறிவாசான் பெரியாருடைய கருத்துக்களை நீங்கள் கூறுகிற பொழுது அதை ஏற்க முன்வராதவர்களுக்கு கூட இந்த செய்தியை கொண்டு போகிற பொழுது தங்களை அறியாத ஒரு பய உணர்ச்சி, பீதி உணர்ச்சி ஏற்படும். அறிவியல் ரீதியாக அந்த கருத்தை மக்களிடத்திலே கொண்டு போவதற்கான ஒரு சரியான முயற்சியை இவர்கள் செய்திருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுடைய நிலையை குறித்து கவலைப்படக்கூடிய உள்ளம் நமக்கு இருக்கிறது. நான் தொண்ணூத்தி எட்டு ஆண்டு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு ஆண்டு அப்பொழுது நடைபெற்ற தேர்தலில் அந்த விருதுநகர் மாவட்டத்துக்குள்ளே ஊர் ஊராக சென்ற பொழுது ஒவ்வொரு ஊரிலும் பத்து அல்லது பதினைந்து பேரை அந்த மேடைக்கு தூக்கி கொண்டு வருவார்கள். நடக்க இயலாத, பேச இயலாத, சிந்திக்க முடியாத, சைகை கூட காட்ட முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய ஊனமுற்றவர்கள் எல்லாம். எனக்கே வித்தியாசம், இது என்ன காரணத்தினால் இங்கே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கிலே ஊனமுற்றவர்களாக இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள் என்று நான் அது குறித்து பலரிடமும் விசாரித்தேன்.
அதன் பிறகு எங்க முடிந்த அளவுக்கு கட்சி வண்ணத்தையே காட்டாமல் சாதி மதம் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அங்கே ஒரு விழிப்புணர்வு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி பதிவு செய்து ஊர் ஊராக சென்று அவர்களுடைய பெயர்கள், அவர்களுடைய முகவரி அவற்றையெல்லாம் பதிவு செய்து மிக பெரிய அளவிலே ஒவ்வொரு தடவையும் முகாம் ஐந்து நாள் ஆறு நாள் அளவிலே ஒரு ஆறு முகாம்கள் நடத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு சிகிச்சை தந்து அதிலே ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் நடக்க நடக்கிற அளவுக்கு கூட அந்த சிகிச்சையை செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. இந்த உடலில் ஊனமுற்றவர்கள் என்று நினைக்கிற பொழுதே அந்த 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 குழந்தை சொல்லுகிறாள் அல்லவா, கழிப்பிட வசதி இல்லை, காலையில் வேலைக்கு போய் அந்த உழைத்து வருகிற ஊதியத்தில் என் தாய் வருகிறாள், என் தாய் செத்து போன பிறகு என்னை யார் பார்ப்பார்கள், நான் எப்படி வாழ்வேன்? இப்படி லட்சக்கணக்கானவர்கள் இந்த கேள்வி எழுப்புகிறார்களே. இது மனித நேயத்தோடு மனிதாபிமானத்தோடு அணுக வேண்டிய பிரச்சனையில் அடிப்படையில் இரத்த உறவுகளுக்குள்ளே திருமணம், அது ஒரு குறிப்பிட்ட கட்டுக்குள்ளே திருமணம், இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்கின்ற ஒரு பகுத்தறிவு சிந்தனையை இந்த ஆவணப்படத்தின் மூலமாக தந்திருக்கக்கூடிய பூங்குழலி அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களையும் அவர்களோடு இணைந்து பணியாற்றியவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பல்வேறு என் போன்றவர்கள் தெரிந்து கொள்ள முடியாத அறிவியல் ரீதியான விளக்கங்களை தந்த மருத்துவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி உரை தாமரைக்கண்ணன்.